எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு John Deere 5045D tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் என்ன மாதிரி உங்களுக்கு டிராக்டர் வேணுன்ட்டு நம்ம வீடியோட கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டரை உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி வாங்கி கொடுத்துட முடியுங்க. இந்த 5045Dயோட மாடல் உங்களுக்கு 2017 12வது மாதங்க. வண்டி எடுத்தது 2018ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் 2018. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்களுக்கு TN 82ங்க. மாயவரம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. 540 540E economy PTO இரண்டுமே ஆப்ஷன் இருக்குங்க. பேலர் யூசேஜுக்கு உங்களுக்கு பெட்டர் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு ஒரு 90லேருந்து 95 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு ஒரிஜினல் டயரு 14 size டயருங்க. ஒரு 40லேருந்து 50 பைசா வரைக்கும் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு ஹூக்கு பெட்டு இல்லைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. பேனட்டு மர்க்காடு எங்கேயும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் எதுவும் கிடையாது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Engine, ground, gear box, clutch அனைத்தும் நல்லா இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மன்னார்ல இருக்குங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருவோம். நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மண்டபுக்கு தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.